ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayali Siva சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா அன்னைக்கு காலையில் வந்து Ayali வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நம்ம சிவா வந்து, Ayali எப்பவும் போல சுறுசுறுப்பாக இருப்ப, என்னாச்சு இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு போதும் உடனே Ayali வந்து கண் கலங்குறாங்க. இதை பார்த்ததும் சிவாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. என்னாச்சு Ayali, எதுவும் பிரச்சனையா, ரித்திகா அது சொன்னாளா அப்படின்னு போதும், இல்லை சிவா, இன்னைக்கு என் அம்மாவோட நினைவு தான், என்னோட அம்மா நினைவுனால கூட என்னால் ஒழுங்கா திதி கொடுக்க முடியலையே அப்படின்னு போதும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சிவா. இங்கே பாரு, இதை ஏற்கனவே என்கிட்ட சொல்ல மாட்டியா, இரு அக்கா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி நான் திதி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு போதும், இங்கே பாரு என்னால் யாருக்கும் டிஸ்டர்ப் வேணாம், அதனால விட்டுருங்க சிவா, பரவாயில்ல அப்படின்னதும் என்ன Ayali பேசிட்டு இருக்க, இது ஒரு முக்கியமான நாள், இதுக்கு போய் இதெல்லாம் வந்து மறைக்கணும்னு நினைக்கிறேன், இரு வரேன் அப்படின்னுட்டு உடனே சிவா வந்து இந்திராணி கிட்ட பேச வராங்க. அப்போ சிவா மூஞ்சில வந்து சோகம் தெரியுது. உடனே இந்திராணி, என்னாச்சு சிவா, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னதும், அக்கா இன்னைக்கு நம்ம Ayali அம்மாவோட நினைவு நாள் அக்கா, நினைவு நாளுக்கு திதி கொடுக்க கூட முடியல, வீட்டில் இருக்கிறவங்கள தொல்லைப்படுத்தக்கூடாதுன்னு அமைதியா யார்கிட்டையும் சொல்லாம இருக்கா அப்படின்னதும், என்ன சிவா சொல்ற, இது எவ்வளோ பெரிய முக்கியமான நாள், இதை கூடவா நம்ம Ayali நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டா, இங்க பாரு அவகிட்ட நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்ல, Ayali அம்மா போட்டோ வச்சிருக்கா இல்லையா Ayali, அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க, நாமளே இங்க வச்சு பூஜை பண்ணலாம், பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் நான் பண்றேன் அப்படின்னுட்டு உடனே ஐயரெல்லாம் வர சொல்லி பூஜைக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சிவாவும் இந்திராணியும். இங்க பார்த்தோம்னா நம்ம Ayali வராங்க. பார்த்தா Ayali அம்மா ஃபோட்டோ இருக்குது. இதை பார்த்ததும் Ayali வந்து ஆச்சரியப்படுறாங்க. சிவா என்ன இதெல்லாம், நீ தான் சொன்னல இன்னைக்கு உன் அம்மாவோட நினைவு நாளுன்னு, இது எல்லாமே நம்ம இந்திராணி அண்ணியோட ஏற்பாடு தான், அதனால இங்கேயே திதி கொடுத்துடலாம் அப்படின்னதும் இது கேட்ட அயலிக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. உடனே இந்திராணி வந்ததும் கட்டுப்பிடிச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு மனசார என் அம்மாவுக்கு இப்படி ஒரு பூஜை பண்றதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா நீ, ரொம்ப நன்றி அப்படின்னதும், என்ன Ayali பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு, இங்கே பாரு எனக்கு சிவா வந்து எப்படி தம்பியோ அதே மாதிரி தான் தம்பி பொண்டாட்டி நீ, அதனால உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, போய் போயும் இதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டே Ayali அப்படின்னு போதும், என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் இந்த விஷயத்த சொல்லாமல் விட்டேன் அப்படின்னு Ayali வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சரி இங்கே பாரு, நம்ம பூஜைக்கான ஏற்பாடுகளை பண்ணலாம், உட்காரு அப்படின்னதும் உடனே Ayali வந்து உட்காடுறாங்க. ஐயர் வந்து விளக்கேற்ற சொன்னதும் நம்ம அயலியோட அம்மா தான் உயிரோடு இருக்காங்க இல்லையா, விளக்கு ஏற்ற ஏற்ற காத்தடிச்சு விளக்கு வந்து அணைய ஆரம்பிக்குது. ஸோ ஃபோட்டோல இருந்த மாலையெல்லாம் கீழே விழுது. இதை பார்த்ததும் நம்ம அயலிக்கு சிவாக்கு ஒன்றும் புரியல. உடனே இந்திராணி வந்து காத்தடிக்குது இல்லையா, அதனால பயப்படாத Ayali அப்படின்னுட்டு ஜன்னல் கதவை வந்து சாத்திடுறாங்க.
ஸோ கதவெல்லாம் சாத்திட்டு மறுபடியும் விளக்கேற்ற சொன்னதும் ஆனாலும் ஃபோட்டோ வந்து கீழே விழ போகிற மாதிரி இருக்கு. உடனே அயலிக்கு என்ன பண்ணுறனே புரியல. அப்படின்னு பார்த்து ரித்திகா அவங்க அத்தையெல்லாம் வராங்க. அண்ணி இங்கே என்ன நடக்குது அப்படின்னு போதும், ஏன் என்ன ஆச்சு, எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படிப்பட்ட கேடு கெட்டவள்ற ஃபோட்டோவை நடுக்கொள்ள வச்சு திதி கொடுத்துட்டு இருப்பீங்க, இதுக்கு ஒரு போதும் நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னுட்டு ரித்திகா வந்து Ayali அம்மா ஃபோட்டோ தூக்குறாங்க. ஏய் ரித்திகா என்ன பண்ற விடு அப்படின்னு நம்ம Ayali சிவா இந்திராணியெல்லாம் பின்னாடி துரத்துறாங்க. ஆனால் ரித்திகா வந்து யார் பேச்சையும் கேட்காம இதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னுட்டு நம்ம அயலியோட அம்மா ஃபோட்டோ எடுத்து வாசல்லையே தூக்கி வீசிடுறாங்க. இதை பார்த்ததும் நம்ம Ayali வந்து உடைஞ்சு போய் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்து அழலான்னு போகும்போதோ கரெக்டாக அந்த இடத்துக்கு ஒரு புதிய நபர் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அயலியோட அம்மா ஃபோட்டோவை எடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம ரித்திகா முன்னாடி வந்து ரித்திகா கன்னத்திலே வந்து புடிச்சு புடிச்சுன்னு அந்த இடத்துலயே அடிச்சிடுறாங்க. இதை பார்த்ததும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. எங்க யாருங்க நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, அந்த கேடு கெட்டவ போட்டோ எடுத்து என் மருமகளையே என் கண்ணு முன்னாடி அடிக்கிறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. ஆமா நீங்க யாரு அப்படின்னு போதும், நான் யாரா இருந்தா என்ன, எவ்வளோ தைரியம் இருந்தா திதி கொடுக்கும் போதும் இந்த அம்மா போட்டோ எடுத்து இவ எரிவா, படிச்சவ தானே, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற அந்த லேடி வந்து கண்ணா பின்னான்னு ரித்திகாவை திட்டிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்து சிவா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்மா, நாங்கள் இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்ததே இல்லையே, நீங்கள் இவ்வளோ சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் நீங்கள் யாருன்னே தெரியாதே அப்படின்னு போது இந்த பக்கம் இந்திராணியும் அதான Ayali சிவா கூட உங்களை பற்றி எதுவும் சொன்னதே இல்லை, Ayali கூட இந்த அளவுக்கு கோபம் படலை, ஆனால் அந்த ஃபோட்டோ கீழே விழுந்ததை பார்த்ததும் நீங்கள் இந்த அளவுக்கு கோபப்படுறீங்கன்னா கண்டிப்பாக Ayali அம்மாவுக்கும் நீங்கள் வேண்டப்பட்டவங்களாக தான் இருப்பீங்க, ஆமாம் நீங்கள் யாரு அப்படின்னு இந்திராணி கேட்குறாங்க. ஸோ வந்திருக்கிற லேடி நம்ம அயலிக்கு தான் ரொம்ப ஆதரவாக இருக்க போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். சம்டைம் நம்ம Ayali அம்மாவோட